அப்போ பாப்பா வந்து தலை குத்தி நின்றுட்டு ஒன்றுமே பேசலை. பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மூணு பேக் வச்சுருந்தான். மேரேஜ் நடந்து ஒரு பதினஞ்சு நாள் பக்கம் இருக்குங்க.
ம். என்னன்னு சொன்னாங்க?
ஏப்ரல் ஏப்ரல் பத்து பதினொன்று மேரேஜ் நடக்குது. ஒரு பதிமூணாந்தேதி வாக்கில் அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. ஏப்ரல் பதிமூணாந்தேதி.
கோயம்புத்தூர்.
இல்லைங்க, பக்கம் நியரஸ்ட்டாக நம்ம வீட்டிலேருந்து ஒரு முக்கால் கிலோமீட்டரில் தான் இருக்காங்க.
ஆ.
புதுசாக வீடு கட்டி இங்கே வந்துட்டாங்க.
சரி. ம்.
மேரேஜுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடியே மார்ச்சில் வந்து புண்ணியாஜனம் பண்ணிட்டாங்க.
ம்.
மேரேஜ் முடித்தோன்னா ஃபஸ்ட்டு ஃபேமிலியாக அங்கே போகிறாங்க, வீட்டுக்கு போகிறாங்க, புது வீட்டுக்கு போகிறாங்க.
ம்.
அப்போ ஒரு பதினஞ்சு நாள் கழித்து ஒரு திடீர்னு ஒரு நாள் நைட்டு ஒரு பன்னெண்டரை மணிக்கு மேலே, டைம் அக்யூட்டாக தெரியல, பன்னெண்டு மணிக்கு மேலே பன்னெண்டாக இருக்கலாம் ஒன்றா இருக்கலாம், நம்ம சம்மந்தி ஃபோன் பண்ணுறாங்க.
ம்.
ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் வீட்டுக்கு வர முடியுமாங்கிறாரு.
ஓ!
ஏனுங்கண்ணே? இல்லை கொஞ்சம் அர்ஜென்ட்டு, நீங்கள் குயிக்காக வாங்கன்னாங்க. அப்போ நானும் வீட்டில் ரெண்டு பேரும் புறப்பட்டு போகிறோம். போகிற போது பாப்பா நின்றுட்டு இருந்தா, இவங்க மூணு பேர் உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்போ போனோன்னே என்ன ப்ராப்ளம்னு கேட்டால் அவர் எங்ககிட்ட வந்து எதுவும் பேசாமல் பொண்ணுக்கிட்ட, அதான் அப்பா அம்மா வந்துட்டாங்கல்ல சொல்லு, எங்கள் மேலே என்ன கம்ப்ளைண்ட்டாக சொல்லு, பையன் என்ன பிரச்சனை பண்ணுறான் சொல்லு, நாங்கள் என்ன உன்னை தொந்தரவு பண்ணுறோம் சொல்லுன்னு சொல்லி அவராக தான் பேசிகிட்டே இருக்கார் ஈஸ்வரமூர்த்தி.
ஆ. ஆ.
அப்போ பாப்பா வந்து தலை குத்தி நின்றுட்டு ஒன்றுமே பேசலை. பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மூணு பேக் வச்சுருந்தான்.
ஆ. வி உங் நம்ம வீட்டுக்கு வர மாதிரி.
அப்புறம் நாங்கள் நம்ம வீட்டுக்கு வர மாதிரி.
ஆ.
அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், சரிங்க, ஏன்னா நைட்டு அன்டைமு, ரெண்டாவது ஏதோ இப்போ சொல்ல முடியாத சுச்சுவேஷனுக்கு எதாக இருந்தாலும் நாங்கள் காலையில் பேசிவிட்டு நான் உங்களுக்கு கூப்பிட்றேங்கன்னு சொல்லிவிட்டு வா தங்க போகலாங்கிற பேக் எடுத்தான். பேக்கெல்லாம் எடுக்க வேண்டாம், பேக் அங்கேயே வச்சுட்டு வந்தோங்க, நம்ம எதாக இருந்தாலும் டிசிஷன் எடுத்துகிட்டு அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லி போட்டு பேக் அங்கேயே வச்சுட்டு பாப்பா மட்டும் கூப்பிட்டு வந்துட்டோம்.
ம். கூட்டு போயிட்டு ஆ.
கூப்பிட்டு வந்து ரெண்டு நாள் கழித்து ரெண்டு நாள் வரைக்கும்
இல்ல கூட்டு வந்தீங்கல்ல. இப்போ அன்னைக்கு நைட்டு வீட்ல பாப்பா ஏதாவது சொல்லியிருப்பாங்க. எதுவுமே சொல்லலையா?
அந்த அன்னைக்கு நைட்டு எதுவும் சொல்லிங்க, அடுத்த நாள் எதுவும் சொல்ல.
ஆ. நீங்களும் கேட்கலையா?
நான் கேட்டோம், அவள் வந்து நானே சொல்கிறப்பான்ட்டாளுங்க.
ஆ. ம்.
ஏன்னா மேக்ஸிமம் வந்து அவள் வந்து ஒரு ஒரு சின்ன பிரச்சனையாகுது, இப்போ உங்களை வந்து பிடிக்கல அப்படின்னா உடனே பிடிக்கலன்னு சொல்ல மாட்டான். உங்களுக்கு மறுபடியும் ஒரு ஆப்ஷன் கொடுப்பான்.
சரி.
உங்களை மறுபடியும் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு நான் சுத்தமாக வேண்டாம் அப்படின்னு டிசிஷன் எடுக்கிறப்ப தான் உங்கள் மேலே ஏதாவது குறை இருந்தால் என்கிட்ட சொல்லுவான்.